தொகுப்பாளியான டிடி இப்ப சுவாரஸ்யமான விஷயத்த ஒண்ணுத்த ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த திருமணம் ஒண்ணு நடக்க போகுதாமா, இந்த நடிகரா இருந்தா எனக்கு ஓகேப்பா அப்படின்னு வெளிப்படையாவும் சொல்லியிருந்திருக்காங்க. அந்த ஒரு செய்தி இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் தொலைக்காட்சியில டாப் தொகுப்பாளியா இன்னைக்கும் வலம் வந்துட்டு இருக்க ஒரு பர்சன்னா Dhivyadharshini தான். இவரை செல்லமா டிடி அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே இன்னைக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்காகவே ஒரு ஷோ நடந்துச்சு, காபி வித் டிடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்ச்சி மூலயமா ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு பர்சன் தான் இவங்க. இப்போ ரீசெண்டா அவங்களுக்கு ரொம்பவே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால விஜய் டிவில எந்த ஒரு நிகழ்ச்சியும் அவங்க ஆங்கரிங் பண்றதுக்கு வரவே இல்லை. ஆனா ஆங்கரிங் டிடிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தொழிலதிபர் ஒருவரோட திருமணம் செஞ்சு முடிச்சாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கருத்து வேறுபாடு அப்படிலாம் தெரியல. கொஞ்ச நாளே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வந்திருந்தாங்க டிடி. தன்னால ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட நிக்க முடியாத அளவுக்கு காலில வலி இருக்கு அப்படின்னு அவங்களே ஒரு பேட்டிலையும் வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. அதனால ஒரு சில படங்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில உட்கார்ந்தே அவங்க ஆங்கரிங் பண்றத நம்ம நிறையவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். சில ஆண்டுகளாவே டிடிக்கு விரைவில் செகண்ட் மேரேஜ் நடக்க போகுதுங்கிற செய்தி பயங்கரமா சோசியல் மீடியால பரவிட்டு வந்துருச்சு. அந்த வகையில டிடி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு விஷயத்த வெளியே சொல்லியிருக்காங்க. அது பயங்கரமா இப்ப கஷ்டம் இருக்கு. பிரபல பாலிவுட் நடிகரான ஹிருத்திக் ரோஷனை காதலிப்பதாகவும் அவரை திருமணம் செஞ்சு கொள்ள எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரியும், அவருக்கு ஓகேனா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு செய்தி இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர வைரலா போனது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்களுக்கு மத்தியில அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த செய்தி இணையதளத்துல ஒரு பக்கம் ஷேர் ஆகிட்டு இருந்தாலும் இதற்கான வதந்திகள்லாம் அதிகமாவே வந்துட்டு இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா கொஞ்ச நாளாவே டிடிக்கு வந்து கல்யாணம் கல்யாணம் சொன்னதுனால அது எல்லாத்துக்குமே டாட் வைக்கிற விதமா ரொம்ப ஃபன்னா கொடுத்த விளக்கம் தான் இது. அவங்களோட சகோதரி Priyadarshini இருக்காங்களே, அவங்க இதுக்கு விளக்கமும் கொடுத்திருந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்பவே சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா அந்த மாப்பிள்ளை யாருப்பா அப்படின்னு இவங்களே கேள்வியும் எழுப்பியிருந்திருக்காங்க. இப்படிதான் ரெண்டு பேரும் சோசியல் மீடியால கலாச்சிட்டு வந்துட்டு இருந்ததா சில செய்திகள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை உண்மையா இருக்குமோ, நடிகர் ஹிருத்திக் ரோஷனை உண்மையாவே காதலிக்கிறாங்களோ, இல்ல இது வதந்தி தானா அப்படிங்கறத டிடி அவர்கள் தான் சொல்லியே ஆகணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டிடிக்கு செகண்ட் மேரேஜ் ஆக போகுதுங்கிற செய்தி உண்மையா இருக்குமா இல்ல வதந்தியா இருக்குமா அப்படிங்கிற கருத்தை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.